இலக்கு அரசியல் அதிகாரம், 2026 அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு இலக்கு வச்சிருக்கோம். அரசு பணியில் வந்து நாங்கள் இந்த கிராமத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அரசு பணியில் நீங்கள் வந்து ரயில்வே துறையில் பார்த்தா என் கிராமத்தை சார்ந்த 4 பேர் இருக்கிறான். மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா டாக்டர் 4 பேர் இருக்கிறான். இபி டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதில் 10-15 பேர் இந்த கிராமத்தில் இருக்கிறான். வருவாய்த்துறையில் பார்த்தீங்கன்னா சப் கலெக்டர் இருக்கிறாங்க, எங்கள் கிராமத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. இஸ்ரேல் இருக்கக்கூடிய விஞ்ஞானி அங்கே இருக்கக்கூடிய இடத்துல என் கிராமத்துல இருந்து அங்கே ஒருத்தர் இருக்கிறார். ஆனால் அரசு சார்ந்த படித்து மேலே வரக்கூடிய இடத்திலே எனது கிராமம் முன்னிலையாக தான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் இங்கே இழக்கக்கூடியது எது என்றால் அரசியலை தான் நாங்கள் இழந்துட்டு இருக்கோம். அரசியல் வந்து எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. ஒரு சாதாரண தாய் கிராமம் ராஜகோபாலபுரம். இந்த கிராமத்தை ஒட்டி தான் எங்கெங்க இருந்தெல்லாமோ வந்த நகரத்துக்குள்ள வந்த ஒரு மல்லியா காலனி, குமரேச நகர், தியாகராஜ நகர், 1வது தெரு, 8வது தெருன்னு அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எங்க இருந்தெல்லாமோ வந்திருப்பான். அவன் தான் இன்னைக்கு வட்ட செயலாளராக இருக்கான். திமுக கட்சியின் வட்ட செயலாளர் அவன் தான் இருக்கான். அண்ணா திமுக வட்ட செயலாளர் அவன் தான் இருக்கான். பாஜக கட்சியிலையும் கூட முதல்ல எங்கள் கிராமத்துக்கு முதல்ல அந்த தேவேந்திர வேளாளர் அரசாணை மோடி தெரிவிச்சாருன்னு எங்கள் கிராமத்தை சார்ந்த ஒரு சகோதரர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அதிகாரத்துக்கு வரும் பொழுது அதே நாங்கள் என்ன செய்தோம், கவுன்சிலர் கேட்கோம், நீங்கள் வந்து வட்டச்செயலாளர் கொடுத்துட்டீங்க, எங்கள் பகுதி எங்கள் கிராமத்தை சார்ந்த எங்கள் தேவேந்திர குல வேளாளருடைய வாக்கு அதிகமாக இருக்கு, நீ வந்து எங்களுக்கு ஒரு கவுன்சிலர் தாங்கன்னு கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், கவுன்சிலர் கொடுக்க மறுக்கான். அப்போ அவனுக்கு யார் கண்ணுக்கு தெரியுதான்? இதுதான் அப்படிதான் இருக்கு. அப்போ இங்கு எங்களால் கல்வியில் நாங்கள் ஜெபித்து காட்டியிருக்கிறோம், கல்வியில நாங்கள் படிச்சிருக்கிறோம், வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அரசியல்ல எங்களால் போக முடியல. ஏன் போக முடியல, எதுக்கு போக முடியல? அப்ப எங்க சமூகம் சார்ந்த தலைவர்கள் எங்களை சரியாக வழி நடத்தவில்லையா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கு வருது. பொது கட்சிகள்ல எல்லா கட்சிகளையும் நாங்களும் போய் எல்லாரும் இணைவது போல் நாங்களும் போய் இணைகிறோம். எல்லாரும் பணி செய்கிறாங்க, அவங்கள விட 10 விழுக்காடு அதிகமாக நாங்கள் பணி செய்கிறோம். இன்னைக்கு என் சகோதரர் என்னுடைய தம்பிமார்கள் பூரா விஜய கட்சியில திருநெல்வேலி மாநகரத்தில் எங்க பார்த்தாலும் எங்க சுவரொட்டி இருக்கும். அவங்க கட்சிக்காக அதிகமான சுவரொட்டி, அவங்க கட்சி வளர்ச்சிக்கு அவங்க ஒரு நலத்திட்டம் செய்ததாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செய்ய, ஒரு மக்களுக்கு ரத்தம் தானம் அவசரமாக தேவைப்படுது அப்படின்னா தம்பி சதீஷ் உடனே அவர் தயார் பண்ணி அவங்க கட்சி சார்பில் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த கட்சிக்கு உண்மையாக ஒரு தொண்டனாக வேலை செஞ்சுட்டு இருக்கான். நம் தலைவர் வந்து ஒரு கொள்கையோட இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், அதுக்கு நம்ம பணி செய்யணும் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கான். நான் சிறு வயதில் இருக்கும்போது எனது அப்பா அதிமுக கட்சி மாநாடு நடக்கலாம், மக்களை திரட்டி கொண்டு போறது.
நான் சிறு வயதில் மாநாடு போயிருக்கேன். எல்லா பணிகளும் நாமளும் பிற சமூகம் போல எல்லா கட்சிகளும் பயணிக்கிறோம். எல்லாரும் வேலை செய்வது போல் நாமளும் அதிகமான வேலைகளை செய்கிறோம். ஆனால் அதிகாரம் இருக்கக்கூடிய இடத்திலே எங்களுக்கு அதிகாரம் கொடுக்க மறுக்கப்படுகிறது. அது எதற்காக? அதுக்காக தான் இந்த கூட்டம் சென்னை முதல் சென்னையில் நடத்தினோம், பரமக்குடியில் நடத்தினோம், மதுரையில் நடத்திருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே முதல் முதல்ல ஒரு தெருமுனை கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு குழுவாக தினசரி 2 மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்போம் இளையவள கூட்டத்தில். அப்போ நான் சொன்னேன், நான் என் கிராமத்தில் நான் தயார் பண்ணுறேன் அப்படின்னு. நேற்று இரவு எடுத்த முடிவு தான். நான் இங்கே இருக்க யாருக்குமே நான் பேசலை. இன்னைக்கு என்னுடைய நான் கூப்பிட்டேன், தாய்மார்கள்லாம் வந்து என்ன எதுனே எதிர்பார்க்கல. சிலவங்க எனக்கு 200 ரூபா தருவீங்களா, 100 ரூபா தருவீங்களா அப்படிங்கிற ஒரு கருத்தை சும்மா நக்கல் கேளிக்கு மைனிமாருங்க அப்படி வைப்பாங்க. ஆனாலும் கூட நான் கூப்பிட்டா உடனே வந்துட்டாங்க. அதே மாதிரி தான் தம்பிமார்கள்லாம் சொன்ன உடனே அவ்வளோ நேரம் இருக்கிறாங்க. இதுனா நம்ம அந்த பணி செஞ்சுருக்கிறோம், நல்லா இருக்கு. அதுதான் எங்கள் இலக்கு, அதிகாரம். ஏன் கேட்குறோம் அப்படின்னா, இங்கே இருக்க வட்டச் செயலாளருக்கு அவனுக்கு வந்து ஒரு 10 பூத்து கொடுக்குறாங்க. அந்த 10 பூத்துக்கு அவனுக்கு வந்து ஒரு தேர்தலுக்கு 30 லட்சம் வந்து நிற்கும். அந்த 30 லட்சம் எதுக்கு? மக்களுக்கு 200 500 ரூபா கொடுக்கறதுக்கு. அப்புறம் அந்த பூத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு 10,000, ஒரு பூத்துக்கு 30,000 40,000 பணம் வரும். அப்போ மொத்த தொகையும் ஒரு வட்டச் செயலாளர் கையில் 30 லட்சம் இருக்குது. அப்போ வந்து 5 ஆண்டுக்கு 2 தேர்தல் வருது. என்ன தேர்தல்? நாடாளுமன்ற தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல் வருது. அது போக நமக்கு உள்ளாட்சி இது கவுன்சிலர் இருந்த தேர்தல் வருது. இந்த தேர்தல்களுக்கு ஒரு சாதாரண வட்டச் செயலாளர் கையிலே 30 லட்சம் 40 லட்சம். அப்போ ஒரு 5 வருஷத்துக்கு 3 என்னாச்சு? 1 கோடி ரூபாய் ஒரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 1 கோடி ரூபாய் ஒரு வட்டச்செயலாளர் கையில நடமாடுது அப்படின்றால் அது அவனுடைய அதிகாரத்தில் இருக்க போய் தான் அதெல்லாம் செய்யறான். அவன் சொன்னானா உடனே பட்டா. ஒரு நம்ம வந்து மாவட்ட செயலாளர் லெவலுக்கு போல, சாதாரணமாக ஒரு வட்ட செயலாளர்களை கூட இங்கே நம்ம பெற முடியாத நிலையில் நாங்கள் இருக்கிறோம். திரும்பவும் அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் படிப்பதில் போட்டி போட்டு படித்து பெற வேண்டிய இடத்தில் நாங்கள் பெற்றுட்டோம். இப்போ கூட எங்கள் கிராமத்தை சேர்ந்த ஒரு சமூக செயல்பாட்டாளர் நம்ம அண்ணன் பாலான, அவங்க பொண்ணு வந்து டாக்டர், நீட் எக்ஸாமில் பாஸ், நீட் வைக்க நீட்டை நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படிங்கிறான், பாஸ் பண்ணுறான். நீ வந்து எங்களுக்கு எந்த தேர்தல் எந்த ஒரு வாக்கு இது அறிவு சார்ந்த விஷயங்களை எது வைத்தாலும் சக மனிதனோடு போட்டி போட்டு வெற்றி பெறக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். ஆனால் அதிகாரத்திற்கு நாங்கள் வருவது அரசியலில் மாவட்ட செயலாளராகவோ ஒரு பகுதி செயலாளராகவோ இல்லை ஒரு பொது தொகுதியிலே எங்களுக்கென்று ஒரு எம்எல்ஏ சீட்டோ இல்லை எம்பி சீட்டோ சாதாரணமாக வழங்கக்கூடிய கவுன்சிலர் சீட்டு கூட கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த பகுதி இந்த மக்கள் எஸ்சி மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள் என்று பல சொல்களில் இவர்களை அரசியலில் ஓரம் கட்டி இவர்களை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வைத்து அழகு பார்க்கணும்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்துறோம். இதுதான் நடக்குது. இதுக்காகத்தான் நாங்கள் ஒரு குழுவாக, இந்த குழுவிற்கு எந்த தலைவரும் கிடையாது, யாரும் தலைவர் கிடையாது. இன்னைக்கு இந்த கிராமத்துல இருந்து 2 இளைஞர்கள், ஆனால் நான் இதுக்காக பணி செய்கிறோன்னா வாரேன்னு அப்படின்னு வந்தால் அவங்களும் இணைய மாதிரி தான். என்ன ரேங்கோ அதே ரேங்க் தான். இங்கே யாரும் உயர்வு, இது ஒரு குழுவாக இயங்குறோம். ஒரு தலைமை குழு, ஒருங்கிணைப்பு குழு, திட்டமிடுதல் குழு, பரப்புரை குழு, இப்படி ஒவ்வொரு குழுவாக பல குழுவாக இயங்கி இந்த சமூகத்தை இன்னும் ஒரு 5, இப்போ 26ங்கிறது ஒரு மக்கள் மத்தியில் கொண்டு போகிறோம். 31 நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்று இலக்கோடு நகர்த்தி கொண்டிருக்கிறோம். என்னோட தாய்மண்ணிலிருந்து சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இலக்கு 26 பொது தொகுதியிலே நாங்கள் பெரும் அளவை எட்டி பிடிப்போம் என்று சொல்லி, அடுத்ததாக என்ன அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கிற அன்பு அண்ணன் தமிழ்மாறன் அவர்களை உரையாற்ற வரவேற்கிறேன்.